வணக்கம் மேம், நாங்கள் அம்மன் காஸ்மெட்டிக்ஸ்லேருந்து பேசுகிறோம். நாங்கள் பெண்களுக்கு தேவையான அழகு சாதனம் எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு பார்லர் வச்சுருக்கீங்க அப்படின்னீங்கன்னா ஒவ்வொரு பொருள் வெளியே வாங்க தேவையில்லை. இப்போ கண்ணாடி வாங்கணும், அங்கே போய் சீப்பு வாங்கணும், தனித்தனியாக ஒரு கடையில் போய் வாங்கணும் தேவையில்லை. நம்ம கடையில் வந்தீங்கன்னா எல்லாமே வாங்கிட்டு போயிடலாம். சீப்லேருந்து கண்ணாடியிலேருந்து ஃபோம்லேருந்து எல்லாமே நம்ம கடையிலேயே இருக்குது. உங்களுக்கு ஏதாவது திங்ஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னீங்கன்னா நீங்கள் ஃபோனில் கூட எங்களுக்கு ஆர்டர் சொல்லலாம். உங்களுக்கு அங்கேருந்து தூரமாக இருந்துச்சு, நீங்கள் இப்போ திருவரம்பூர் இந்த மாதிரி தூரமாக இருக்கீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு அங்கேருந்து ஃபோன் பண்ணி நீங்கள் சொன்னீங்கனாலும் நாங்கள் உடனே உடனே கொரியர் பண்ணிவிடுவோம். திருச்சி மக்களுக்கு மட்டும் நாங்கள் ஒரு சலுகை பண்ணுறோம். உங்களுக்கு ஏதாவது திங்ஸ் வேணும் அப்படின்னீங்கன்னா எங்களுக்கு ஃபோன் பண்ணி நான் அந்த திங்ஸ் வேணும் அப்படின்னீங்கன்னா நாங்கள் கடையிலே வந்து டெலிவரி பண்ணிட்டு கேஷ் வாங்கிக்கிறோம். திருச்சி மக்களுக்கு மட்டும் நாங்கள் கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். சப்போஸ் நீங்கள் வெளியூர் மக்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது திங்ஸ் தேவைப்பட்டுச்சிங்கன்னா நாங்கள் கொரியர் பண்ணி விட்டுருவோம். எங்கள்கிட்ட எம் என்னென்ன பிராண்ட் இருக்குது அப்படின்னா டபுள் ஸ்கொயர்டு இருக்குது, நேச்சர்ஸ், ராஹா, ரிச்ஃபீல், ஜோவிஸ் இருக்குது, பஞ்சாரஸ் இருக்குது, ஓப்பல் இருக்குது, இந்துஸ்தான் லீவர் எல்லாமே இருக்குது, பாடி ஸ்ப்ரே எல்லாமே இருக்குது, ஃபாக் இருக்குது, குட் மார்னிங் இருக்குது. இப்போ நிறையா ஐட்டம்ஸ் நிறையா இருக்குது. லைனர், மஸ்காரா, லிப்ஸ்டிக், காஜல் ஒவ்வொரு பிராண்டில் இருக்குது. Lakme, L'Oreal, colour essence, colour bar எல்லா பிராண்ட்லேயுமே வச்சுருக்கோம் நாங்கள். ஒவ்வொன்றா உங்களுக்கு நான் டீட்டெயிலாக காட்டுறேன் பாருங்கள். நம்ம கடையில் லைஃப் டைம் ஒரு ஆஃபர் இருக்குது. ரெண்டாயிரத்துக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா மதிப்புள்ள ஒரு ஃபேஷியல் கிட்டு ஃப்ரீ. இது லைஃப் டைம் ஆஃபர். நீங்கள் எப்போ வேணாலும் வந்து வாங்கிக்கலாம். ரெண்டாயிரத்துக்கு மேலே எந்த பொருளை எடுத்தாலும் சரி, உங்களுக்கு சலூன் ஐட்டம், நார்மல் ஐட்டம் எதை எடுத்தாலும் சரி, ரெண்டாயிரத்துக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா ஃபேஷியல் கிட் ஃப்ரீயாக கிடைக்கும். முதல்ல புதுசாக நீங்கள் பார்லர் ஓப்பன் பண்ண போகிறீங்க அப்படின்னீங்கன்னா இந்த திங்ஸ் வாங்கணும் அந்த திங்ஸ் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் கவலையே பட வேண்டாம், சரிங்களா? எல்லா திங்ஸுமே எங்கள்கிட்டே இருக்குது. இப்போ முதல்ல நமக்கு என்ன தேவைப்படுதுன்னா ஃபேஷியல் கிட். ஃபேஷியல் கிட்டில் என்னென்ன வகை இருக்குன்னு உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். என்னென்ன பிராண்ட் இருக்குது, எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு அதுவும் சொல்லித்தரேன். ஒரு சில கஸ்டமருக்கு அவங்க மெத்தடில் தெரியும், ப்ளீச் போடணும், பேக் போடணும் தனித்தனியாக. ஆனால் இப்படி யூஸ் பண்ணால் நல்லா இருக்குன்னு உங்களுக்கு நான் எங்களோட மெத்தடில் சொல்கிறேன். முதல்ல நமக்கு என்ன தேவை அப்படின்னா கிளென்சிங் மில்க். இப்போது ஃபேஷியல் கிட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணணும், நான் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே எனக்கு ஃபேஷியல் பண்ணுங்க அப்படின்னீங்கன்னா நம்ம நார்மல் ஃபேஷியல் பண்ணிக்கலாம். இல்லை டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டியில் பண்ணுங்க அப்படின்னீங்கன்னா நார்மலாகவே எடுத்துக்கலாம். இதில் எப்படி உங்களுக்கு இருபது ஃபேஷியல் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தேவை கிளென்சிங் மில்க். இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னா ஜஸ்ட் கொஞ்சமாக எடுத்து ஃபேஸ்லேருந்து நெக் வரைக்கும் அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் கொடுத்துட்டு நார்மல் வாஷ் பண்ணி விட்டுறணும். ரெண்டாவது ஸ்டெப்பு ஸ்க்ரப்பு. ரெண்டாவது ஸ்க்ரப்பு வந்து கொஞ்சமாக எடுத்து ஃபேஸ்லேருந்து நெக் வரைக்கும் அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் கொடுத்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் தான் வச்சுருக்கணும். ஏன்னா ரொம்ப யூஸ் பண்ணிங்கன்னா பிம்பிள் வர ஆரம்பிச்சிரும். ம் மூணாவது ஸ்டெப் வந்து ஜெல். நல்லா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா மசாஜ் கொடுக்கணும். நீங்கள் இது போட்டதுக்கப்புறம் வாஷ் பண்ணியே ஆகணும், ஃபேஸ் வாஷ் பண்ணியே ஆகணும். அதுக்கப்புறம் நீங்கள் இது யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணி நல்லா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கு மேலே இது நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கழுக தேவையில்லை, சரிங்களா? வாஷ் பண்ண தேவையில்லை. அப்புறம் நீங்கள் மசாஜ் க்ரீம் யூஸ் பண்ணலாம். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளவு நீங்கள் மசாஜ் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ரிசல்ட் நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக யூஸ் பண்ணது பெருசு இல்லை, கொடுக்குற மசாஜ் மட்டும்தான் பெருசு. மசாஜ் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கொடுத்துட்டு இதுக்கு மேலே பேக் யூஸ் பண்ணிக்கோங்க.
சாண்டல் பேக்கு, சாண்டல் பேக் நல்லா தான் இருக்கும். சாண்டல் பேக் யூஸ் பண்ணிக்கோங்க. போட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுருந்து வாஷ் பண்ணிக்கோங்க, போதும், அவ்வளோதான். ஃபைவ் ஹவர்ஸ் சோப் போடக்கூடாது. அப்போ தான் நீங்கள் ஃபேஷியல் பண்ண எஃபெக்ட் அப்படியே இருக்கும். டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி இந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு தாராளமாக இதை கொடுக்கலாம். இருபது ஃபேஷியல் வரைக்கும் வரும், நம்மளுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ ஒவ்வொன்றா நம்ம விலையை பார்ப்போம். Cleansing milk, Opal cleansing milk வந்து இரநூத்தி இருபது ரூபா எம்ஆர்பி. நமக்கு டிஸ்கவுண்ட் போக நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா வருது. சரிங்களா? நம்ம இப்போ இந்த திங்ஸ்க்கு எல்லாத்துக்குமே டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. நம்ம கடையில் மட்டும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. இது முந்நூற்றி முப்பத்தி ஆறு ரூபா. நம்மளோட டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் வந்து ஒன் தேர்ட்டி சிக்ஸ் வரும், நூற்றி முப்பத்தி ஆறு ரூபா வரும். இதுவும் அது இதை ஒரே பிராண்ட் தான், முந்நூற்றி முப்பத்தாறு நூற்றி முப்பத்தாறு ரூபா வரும். ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு டிஸ்கவுண்ட் வரும். இது சாண்டல் பேக் வந்து நூற்றி ஐம்பது ரூபா எம்ஆர்பி, நமக்கு நூற்றி பத்து ரூபா தான் வரும். நாற்பது ரூபா டிஸ்கவுண்ட் வரும். ஃபஸ்ட்டு கிளென்சிங் போடுறோம், அப்புறம் ஸ்க்ரப் போடுறோம், அப்புறம் ஜெல் போடுறோம், அப்புறம் மசாஜ் க்ரீம் போடுறோம், அப்புறம் லாஸ்ட்டாக பேக் போடுறோம். சன்ஸ்க்ரீன் இருந்தால் தாராளமாக சன்ஸ்க்ரீனும் போட்டுக்கலாம் உங்களுக்கு. இதோட மொத்த விலை வந்து அறுநூற்றி எண்பத்தி மூணு ரூபா. சரிங்களா? இந்த அஞ்சு பீஸோட விலையும் அறுநூற்றி எண்பத்தி மூணு ரூபா. நீங்கள் ஒவ்வொரு ஃபேஷியலுக்கும் த்ரீ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டின் வாங்கினீங்கன்னா எப்படி உங்களுக்கு சிக்ஸ் தௌசண்ட் சம்பாரிச்சிடலாம். இப்போ எல்லாமே நம்ம தனித்தனியாக பார்த்தோம். இப்போ ஒரே கிட்டா பெரிய ஃபேஷியல் கிட்டாக பார்த்துருவோம். ஒரு சில கஸ்டமரில் தனித்தனியாக கொடுங்க, பேக் தீந்துருச்சு, மசாஜ் க்ரீம் தீந்துருச்சுன்னு தனித்தனியாக வாங்குறவங்க அது தனி. இது என்ன ஸ்டெப்பாக ஃபேஷியல் கிட் எனக்கு ஃபுல்லாக எல்லாமே வேணும் அப்படின்றவங்களுக்கு இந்த ஃபேஷியல் கிட் கொடுக்கலாம். இப்போ தனித்தனியாக பார்த்தோம் நம்ம ஃபேஷியல் கிட்டு. இப்போ செட்டுனா உங்களுக்கு நேச்சர்ஸ் ஃபேஷியல் கிட்டும் அரோமா மேஜிக்கும் இருக்குது. நம்ம மேக்ஸிமம் எல்லா பார்லருமே நேச்சர்ஸ் அரோமா மேஜிக் தான் நல்லா போகும். ஏன்னா ஃபேஷியலும் சூப்பராக இருக்கும். இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னீங்கன்னா, நீங்கள் அதில் வாங்கின மாதிரி cleansing, scrub, mask, massage cream, gel அதே மாதிரி தான் சேம் இதே தான் வித் சன்ஸ்க்ரீனோட இருக்குது உங்களுக்கு. இதோட எம்ஆர்பி ரேட் வந்து எட்நூற்றம்பது ரூபா. டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு அறுநூற்றி இருபத்தஞ்சு ரூபா இந்த மாதிரி டிஸ்கவுண்ட் வரும் உங்களுக்கு. ஒவ்வொரு ஃபேஷியல் இப்போ டைமண்ட் கிட்டே எடுத்துட்டிங்கன்னா எட்நூறுவாவில் ஃபேஷியல் பண்ணிக்கலாம். ஒரு சில பார்லரில் வந்து தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த மாதிரி கொடுத்து பண்ணுவாங்க. ஒரு சில பார்லர் சும்மா நார்மலாக இருக்க பார்லர் எட்நூறுவா கொடுத்து பண்ணுவாங்க. இந்த ஒரு ஃபேஷியலில் எட்டாயிரரூவா உங்களுக்கு லாபம் வரும். ஏன்னா பத்து ஃபேஷியல் தாராளமாக பண்ணலாம். இல்லை நிறையா போடுவேன், நிறையா க்ரீம் போடுவேன், நிறையா மசாஜ் போடுவேன் அப்படின்னீங்கன்னா தாராளமாக உங்களுக்கு ச ஏழு ஃபேஷியல் பண்ணிக்கலாம். முதல்ல ஃபஸ்ட்டு பார்த்தது எல்லாமே ஃபேஷியல் முகத்துக்கு சம்மந்தப்பட்ட எல்லா பொருளுமே பார்த்தோம். இப்போ ஹேருக்கு சம்மந்தப்பட்ட பொருள் ஒவ்வொன்றா காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது ஹேர் ட்ரையர். இதோட ரேட் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் வரும். இதோட எம்ஆர்பி ரேட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபா வரும். இது நோவா ஸ்ட்ரைட்னிங் மிஷின். இதோட ரேட் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா, டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு அறநூற்றம்பது ரூபா வரும். இதில் அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் இருக்குது. லெவல் கூட்டிக்கலாம், லெவல் கம்மி பண்ணிக்கலாம். ரொம்ப ஹீட் ஆகிடுச்சு அப்படின்னா சுவிச் ஆஃப் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் பிராண்ட் தான் வேறு வேறு இருக்குது. இந்த ஸ்ட்ரைட்னிங் க்ரீம் நோவா சொன்னால ஃபஸ்ட்டு, அதில் ஒவ்வொரு பிராண்ட் இருக்குது. ஷோபா, நோவா, கெமி. ரேட் கம்மி தான் உங்களுக்கு, ஐநூற்றம்பது, அறநூறு, எட்நூறு.
ஃபஸ்ட்டு ஹேர் ட்ரையர் பார்த்தோம், அடுத்து ஸ்ட்ரைட்னிங் மிஷின் பார்த்தோம். இப்போ மூணாவதாக பார்க்க போகிறது நம்ம வந்து ஹேர் கலரிங் பார்க்குறோம். ஒவ்வொரு கலர் இருக்குது, பர்கண்டி, பிளாக்கு, ப்ரௌன், ஒவ்வொரு கலரில் வரும். இது ரெவ்லான் டாப் ஸ்பீட், அவங்களுக்கு வந்து பிளாக் கலரில் வரும். இது வந்து உங்களுக்கு ரெட் கலரில் வரும். இது பிஜேன் பிளாக், we care VIP. இது நார்மல் ஷாம்பு டைப்பில் வரும். இது என்ன டெவலப்பர் மிக்சிங்கில் வரும். ஒரு டியூப் ஒன்று இருக்கும், ஒரு க்ரீம் ஒன்று இருக்கும். ரெண்டும் ஈவனாக மிக்ஸ் பண்ணி ஹேருக்கு அப்ளை பண்ணுறது. ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்து நார்மல் வாஷ் தான் பண்ணுவோம், ஷாம்பு யூஸ் பண்ணக்கூடாது. இது ஷாம்பு டைப். இது ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணையில் ட்ரையாக இருக்கணும் ஹேர். ஃபஸ்ட்டு ட்ரையாக இருக்கணும். இதை அப்ளை பண்ணிவிட்டு அப்புறமேட்டு குளிச்சிருங்க, ஷாம்பு தேவையில்லை. இது ரெண்டும் யூஸ் பண்ணையில் ஹேரில் வந்து ஆயில் இருக்கக்கூடாது. டெவலப்பரும் க்ரீமும் இருக்கும், ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி ஹேருக்கு அப்ளை பண்ணி கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் கழித்து வாஷ் பண்ணிடுங்க. நார்மல் வாஷ் தான் பண்ணணும். ரெண்டு நாள் கழித்து தான் நீங்கள் ஹேருக்கு ஷாம்பு போடணும். உடனே போட்டிங்க அப்படின்னா அந்த கலரிங் போயிடும். இப்போ நீங்கள் பார்க்குறது ஹேர் சிரம் வெள்ளா கேர் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா எம்ஆர்பி, டிஸ்கவுண்ட் போக இரநூத்தி முப்பத்தி ஆறு ரூபா வரும். தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. லோரியலில் ஹேர் சிரம் இருக்குது, ஜோவிஸில் இருக்குது, நேச்சர்ஸில் இருக்குது, மேட்ரிக்ஸில் இருக்குது. அடுத்தது straightening cream, Matrix straightening cream use பண்ணணும். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணணும். ஹேர் வந்து ட்ரையாக இருக்கணும், ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஹேருக்கு அப்ளை பண்ணி ஸ்ட்ரைட்னிங் மிஷின் வச்சு க்ரிப் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரைட்னிங் க்ரீம் போட்டிங்கல்ல, அதுக்கப்புறம் அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இந்த ஷாம்பு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா மேட்ரிக்ஸில் ஸ்ட்ரைட்னிங்க்குன்னு செப்பரேட்டாக இருக்குது இந்த ரெண்டு ஷாம்பு கண்டிஷனர் மட்டும்தான். நீங்கள் வேறு வேறு ஷாம்பு யூஸ் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா அந்த ஸ்ட்ரைட்னிங் பண்ணுறதுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும். இப்போ நம்ம பார்லரில் போயிட்டு பதினெட்டாயிரரூபா கொடுத்து தான் நம்ம ஸ்ட்ரைட்னிங்கே பண்ண போகிறோம். அதை மெயின்டைன் பண்ணுறதுக்குன்னா இந்த ஷாம்பு இந்த கண்டிஷனர் கண்டிப்பாக போடணும். இதில் உள்ள சிரமும் போடணும். ஐநூறுரூவா எம்ஆர்பி, டிஸ்கவுண்ட் போக முந்நூற்றம்பது ரூபா வரும். நானூற்றி எழுபது ரூபா எம்ஆர்பி, டிஸ்கவுண்ட் போக முந்நூற்றம்பது ரூபா வரும். ஃபஸ்ட்டு நம்ம ஷாம்பு பார்த்துட்டோம். அடுத்தது வந்து நம்ம ஹேர் ஸ்பா பார்க்க போகிறோம். ஜோவிஸ் ஹேர் ஸ்பா நானூற்றி, இதோட எம்ஆர்பி விலை நானூற்றி நாற்பத்தி அஞ்சு, டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு முந்நூற்றி முப்பத்தி ஆறு ரூபா வரும். ஃபுல் டிஸ்கவுண்ட் உங்களுக்கு. ஜோவிஸில் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது ஹேர் ஸ்பாவில். இது அரோமா ஃபார்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. இதோட எம்ஆர்பி ரேட் சொல்கிறேன் பாருங்கள், எட்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா, டிஸ்கவுண்ட் போக ஐநூற்றம்பது ரூபா வரும். ஃபுல் டிஸ்கவுண்ட் உங்களுக்கு. இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னீங்கன்னா, முதல்ல ஹேர் வந்து ட்ரையாக இருக்கணும். அதுக்கப்புறம் நார்மல் வாஷ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் ஈரமாக இருக்க தலையில் இதை அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்ளை பண்ணி நல்லா பன் பண்ணி விட்டுட்டு ஒரு தவல், நார்மல் தவல் எடுத்து சுடு தண்ணியில் இறக்கி நல்லா பிழிஞ்சு ஹேருக்கு அப்ளை பண்ணுங்கள். சும்மா போட்டு பன் பண்ணி விட்டுருங்க, அவ்வளோதான். கரெக்டாக ஒரு ஒன் ஹவர் வச்சுருந்து எடுத்து வாஷ் பண்ணிக்கோங்க. நார்மல் வாஷ் மட்டும் தான் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஸ்டெப் பார்த்தது நம்ம ஃபேஷியல் கிட் பார்த்தோம், ரெண்டாவது ஸ்ட்ரைட்னிங் க்ரீம் பார்த்தோம், அப்புறம் ஹேர் ஸ்பா பார்த்தோம். இப்போ மூணாவதாக நான் சாரி நாலாவதாக நம்ம பார்க்க போகிறது வந்து பெடிக்யூர் மெனிக்யூர் பார்க்க போகிறோம். கைக்கும் காலுக்கும் சம்மந்தப்பட்ட விஷயம். இது வந்து ஃபேஷியல் கிட் வந்து பயோ கேர் மெனிக்யூர் பெடிக்யூருக்கு யூஸ் பண்ணுறது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதில் எல்லாமே இருக்கும். இதோட எம்ஆர்பி ரேட் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, டிஸ்கவுண்ட் போக அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபா வரும். இதில் உங்களுக்கு பத்து மெனிக்யூர் பெடிக்யூர் பண்ணிக்கலாம். கைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், காலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவதாக பார்க்க போகிறது ஜோவிஸ், கைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், காலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதோட எம்ஆர்பி ரேட் வந்து நானூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபா வரும்.
சரிங்களா? டிஸ்கவுண்ட் போக முந்நூற்றி முப்பத்தி ஆறு ரூபா வரும். டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. இது தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. மூணாவதாக பார்க்க போகிறது பெடிக்யூர் மெனிக்யூர் தான். இதுக்கு மட்டும் ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. இதோட எம்ஆர்பி ரேட் வந்து ஐநூற்றம்பது, டிஸ்கவுண்ட் போக இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா வரும். ஃபஸ்ட்டு கிட்டுக்குள்ளே இருக்கிறத பார்த்தோம். அடுத்தது தனித்தனியாக உள்ளது பார்க்குறோம். அதில் ஷாம்பெல்லாம் வராது. நம்ம நார்மல் ஷாம்பு போட்டு பெடிக்யூர் மெனிக்யூர் பண்ணிக்கலாம். தனித்தனியாக பண்ணணும் அப்படின்னீங்கன்னா இதில் ஷாம்பு இருக்குது, ஸ்க்ரப் இருக்குது, ஜெல் இருக்குது, பேக் இருக்குது, மசாஜ் க்ரீம் இருக்குது. எல்லாமே ஃபுல்லாக பெடிக்யூர் மெனிக்யூருக்கு தான். இதில் சைடு எஃபெக்ட் எதுவும் வராது, பயப்படாமல் யூஸ் பண்ணலாம். இது எப்படி கையில் தான் எடுத்து யூஸ் பண்ண போகிறோம் அப்படிலாம் இல்லை. நீங்கள் நார்மலாக இந்த டூல்ஸ் வச்சு யூஸ் பண்ணுறது தான். இந்த டூல்ஸ் இருக்குது பாருங்கள், இந்த டூல்ஸ் வச்சு தான் யூஸ் பண்ண போகிறீங்க. இரநூத்தி முப்பது ரூபா எம்ஆர்பி, டிஸ்கவுண்ட் போக நூற்றி ஐம்பது ரூபா தான் வரும். பெடிக்யூர் ஷாம்பு இதோட எம்ஆர்பி வந்து இரநூறுபா, டிஸ்கவுண்ட் போக நூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபா வரும். அடுத்தது ஸ்க்ரப், இதோட எம்ஆர்பி வந்து முந்நூற்றி முப்பத்தி ஆறு ரூபா வரும். டிஸ்கவுண்ட் போக நூற்றி முப்பத்தாறு ரூபா வரும். அதே தான் ஜெல் தான், இதுவும் எல்லாமே ஒரே எம்ஆர்பி தான், முந்நூற்றி முப்பத்தி ஆறு, நூற்றி முப்பத்தாறு. அடுத்தது பேக்கு முந்நூற்றி முப்பத்தி ஆறு, நூற்றி முப்பத்தாறு. அடுத்தது மசாஜ் க்ரீம், அதே தான் நூற்றி முப்பத்தி ஆறு ரூபா தான். இது மொத்தமாக எடுத்தீங்கன்னா அறுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான் வரும். இது மூலியமாக நீங்கள் சம்பாதிக்கிறீங்கன்னா மூவாயிரம் வரைக்கும் நீங்கள் பணம் சம்பாதிக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது கொண்டைக்கு பின்னாடி மாற்ற வலை. அதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து நூற்றி ஐம்பதுலேருந்து ஆரம்பம். உங்களுக்கு ஒவ்வொரு கலர்ஸ் இருக்குது பாருங்கள். Yellow, green, violet, yellow colour, green colour, blue colour. ப்ரைடலுக்கு இது நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஈவினிங் மேக்கப்புக்கு சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட் நம்ம பியூட்டி பார்லருக்கு தேவையான எல்லா ஐட்டமும் பார்த்தாச்சு. இப்போது நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற அன்றாட பொருள் எல்லாமே ஐலைனர், மஸ்காரா, ஃபவுண்டேஷன் இப்போ எல்லா டீட்டெயிலாக காட்டுறேன் பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது காஜல், லாக்மே காஜல். இதோட எம்ஆர்பி ரேட் வந்து நூற்றி எண்பத்தி அஞ்சு, டிஸ்கவுண்ட் போக நூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபா வரும். லோ ப்ரைஸில் வந்து நாற்பத்தஞ்சு ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. நம்மள்ட்ட என்னென்ன பிராண்ட் இருக்குன்னு பாருங்கள். கலர் பாரில் இருக்குது, லோரியல் இருக்குது, மேப்ளின் இருக்குது, மாப்ளின் இருக்குது, கலர் எசன்ஸில் இருக்குது, ப்ளூ ஹவனில் இருக்குது, ஜோவிஸில் இருக்குது பாருங்கள். கலர் எசன்ஸில் இருக்குது, ரெவ்லான் மஸ்காரா இருக்குது, கலர் எசன்ஸ் காஜல் இருக்குது, நார்மல் காஜல் இது எங்களுக்கு இம்போர்ட்டட் காஜல், பயோட்டிக் காஜல் இருக்குது, கலர் எசன்ஸ் காஜல். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது டேஸ்லர் குங்குமம். அடுத்தது ஃபிட்மி, மேப்ளினில் Fit Me foundation, Dazzler foundation, Fit Me foundation, Lakme compact. Lakme காம்பேக்டில் மூணு வெரைட்டி இருக்குது. மேப்ளின் காம்பேக்ட், அப்புறம் நெயில் ரிமூவர் இருக்குது, ஐலைனர் இருக்குது, எல்லாம் பிராண்டட் வேர் இருக்குது. டாஸ்லர், லாக்மே, எலைட்டின். அடுத்தது ஃபவுண்டேஷன் இருக்குது, மேக்கப் ரிமூவர் எல்லா பிராண்ட்லேயுமே இருக்குது. மேக்கு, நார்மல், ஏடிஎஸ் ரிமூவர் எல்லாமே இருக்குது. அடுத்தது நம்ம Lakme Pond's face wash, Fair Lovely face wash, foundation.
அடுத்து Pond's white beauty night cream, Fair and Lovely, B B cream. So நம்ம எல்லா பிராண்டும் நம்மள்ட்டே இருக்குது. இப்போ இந்த ரேக்கில் பார்க்குற எல்லாமே ஃபவுண்டேஷன், லிப்ஸ்டிக். ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து அறுபது ரூபா வரும். இந்த ரேக்கில் பார்க்குறது பேஸ் காம்பேக்ட் ஃபவுண்டேஷன். இதில் ஸ்டார்டிங் ப்ரைஸ் நூறுரூபாலேருந்து இருக்குது. எல்லாம் ப்ளூ ஹவன். இது வந்து மஸ்காரா, லைனர், காஜல் எல்லாம் இம்போர்ட்டட் உங்களுக்கு. அடுத்து பார்க்க போகிறது peel off, charcoal peel off. மேலே ஃபஸ்ட் ரேக்கில் இருக்குது பாருங்கள், எல்லாமே பீல் ஆஃப் இம்போர்ட்டட். ஃபஸ்ட்டு பார்க்குறது சார்கோல் பீல் ஆஃப். இது எல்லாமே ஃபவுண்டேஷன் வரும், இம்போர்ட்டட் ஃபவுண்டேஷன். இது லிப் லைனர், ஆயுஷ் லாக்மே. இது ஷாம்பு ஐட்டம் எல்லாம், த்ரசமி, சன்சில்க்கு, வாஸ்லின், டவ். இப்போ நம்ம கடையில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி தான் காமிச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த ரேக்கில் உள்ளது எல்லாமே Lotus night cream, day cream, mask, massage. லாஸ்ட்டில் உள்ளது ஸ்பின்ஸ் க்ரீம். இப்போ நம்ம பார்க்குறது மேக்கப் கிட்டு. இதோட எம்ஆர்பி வந்து நானூற்றம்பது, டிஸ்கவுண்ட் போக முந்நூற்றம்பது ரூபா வரும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் ஏகப்பட்ட டிசைன் மாடல் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட் வரும். இந்த ரேக்கில் உள்ளது முல்தானி மட்டி, முல்தானி மட்டி ஷாம்பு இருக்குது. இதில் லிப்ஸ்டிக் ஃபேஷியல் கிட் இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபேஷியல் ப்ளீச்சு. இதோட எம்ஆர்பி ரேட் வந்து ஐநூற்றம்பது, டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு முந்நூற்றம்பது ரூபா தான் வரும். அடுத்தது Fem bleach, Oxy bleach, Bella care bleach, Raga bleach சூப்பராக இருக்கும். ம் ராகா ப்ளீச் நல்லாயிருக்கும், ராகா ப்ளீச். இந்த ரேக்கில் ஃபுல்லாக எல்லாமே ஆயில் ஷாம்பு இருக்குது, கோம்பு இருக்குது, ஃபேஷியல் கிட் இருக்குது. இது எல்லாமே hair gel, Scott's by hair gel, hair gel தான் ஃபுல்லாக. கீழே இந்த ரேக்கில் உள்ளது ஹேர் ஜெல் தான். இது ஆலோவேரா ஜெல், இது ஜோவிஸ் பேஸ் ஃபேஸ் பேக்கு. இப்போ அடுத்து பார்க்க போகிறது நம்ம Matrix shampoo, conditioner, serum, conditioner. ரெண்டாவது ரேக்கில் உள்ளது எல்லாமே மேட்ரிக்ஸ் ஷாம்பு பெரிய சைஸ், ஓப்பல் கிளென்சிங் மில்க். மூணாவது ரேக்கில் உள்ள எல்லாமே கண்டிஷனர், ஷாம்பு, மேட்ரிக்ஸ். நாலாவது ரேக்கில் உள்ளது எல்லாமே அரமா மேஜிக். இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே face wash, hair pack, face pack, cleansing milk எல்லாமே இந்த ரேக்கில் ஃபுல்லாக எல்லாமே இருக்குது. ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட காட்டினது எல்லாமே இந்த ரேக்கில் இருக்குது. ஃபேஷியலுக்கு தேவையான எல்லாமே இந்த ரேக்கில் இருக்குது. இப்போ நம்ம ஷோரூமில் வச்சுருக்கிறது எல்லாமே சாம்பிளுக்கு வச்சுருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து பார்க்க போகிறது ஹேர் ஸ்பா. ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல, அது இந்த ரேக்கில் இருக்குது ஹேர் ஸ்பா. அடுத்தது facial kit, Jovees facial kit, Opal scrub, mask, massage cream இந்த ரேக்கில் உள்ளது. இது cleansing milk, mask, massage cream, gel. இதில் உள்ளது க்ரீம் பேக். பியூட்டி பார்லர் அதிகமாக போகிற பீஸ் விஜான் சஃப்ரான் க்ரீம் கோல்டு. இப்போ நீங்கள் பார்க்குறது இது ரேட் வந்து சீப் அண்ட் பெஸ்ட் உங்களுக்கு. இது எம்ஆர்பி ரேட் ஐம்பது ரூபா, நம்மக்கிட்ட வந்து முப்பது ரூபா வரும். இது வந்து ஹென்னா பவுட்ரு சார், எல்லா பிராண்ட்லையுமே இருக்குது. விஎல்சிசி, we care, Jovees, Mardani hair cut powder. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது ரோலிங் கோம்பு. சீப் ஐட்டம் எல்லாமே பார்க்குறோம்.
ரெண்டு பிராண்ட் இருக்குது, பாபிலா, விகே. ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து தொண்ணூறுபாயில் இருந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது எல்லாமே பியூட்டி பார்லருக்கு தேவையான ஐட்டம். கத்திரிக்கோல், கத்தி இந்த மாதிரி வரும். அப்படியே பாருங்கள், மேலே ஸ்பாஞ்செல்லாம் இருக்குது. காஜல் ஸ்பாஞ்சு, ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ணுற ஸ்பாஞ்சு, கோம்பு. இது வரைக்கும் நம்ம பியூட்டி பார்லருக்கு தேவையான ஐட்டம்லாம் பார்த்தோம். காஸ்மெட்டிக்ஸ், பியூட்டி பார்லருக்கு தேவையான ஃபேஷியல் கிட், மெனிக்கூர், பெடிக்கூர் எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து சலூன் கடைக்கு தேவையான ராஜா கூல் க்ரீம், கத்தி, ஷேவிங் க்ரீம், ஃபோம் இதெல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது விங்கம் ஃப்ரூட், சூப்பர் மேக்ஸ், விஜான், சூப்பர் மேக்ஸ் ஃப்ளேவர், ஜெல்மி. Starting price eighty five rupees, எண்பத்தி அஞ்சு ரூபா மட்டுமே. ஃபஸ்ட்டு பார்த்தது ஃபோம் பார்த்தோம். இப்போ ரெண்டாவதாக பார்க்க போகிறது விஜான் க்ரீம், ஷேவிங் க்ரீம் பார்க்குறோம். விஜான் வின்கம் ஓரியன்டல். இதோட எம்ஆர்பி ரேட் வந்து நாற்பத்தி ஏழு, டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு முப்பது ரூபா வரும். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது சேவிங் ஜெல். இதோட எம்ஆர்பி ரேட் இரநூறுபா, டிஸ்கவுண்ட் போக நூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபா தான் வரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது cutting powder, hair cutting powder. இது உங்களுக்கு நாற்பது ரூபா வருது. எழுபது ரூபா எம்ஆர்பி, நாற்பது ரூபா வரும். ஸ்மெல் நல்லாயிருக்கும். அடுத்தது ஷேவிங் லோஷன். ஆ இதோட எம்ஆர்பி ரேட் வந்து நூற்றி எண்பது, நம்மளோட ப்ரைஸ் வந்து எண்பத்தி அஞ்சு ரூபா தான் வரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹேர் கலரிங் பிரிம்லெஸ் ஃப்ரூட்டி. இதோட ரேட் வந்து இரநூத்தி தொண்ணூறுபா தான் வரும். இப்போ அடுத்து பார்க்குறது நம்ம மேஜிக் ஸ்பாஞ்ச் பார்க்குறோம். இதோட ரேட் வந்து அறுபது ரூபா. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஷேவிங் கத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதோட ரேட் வந்து அறுபது ரூபா. இது த்ரீ இன் ஒன் கத்தி. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கத்திரிக்கோல் பார்த்துக்கிட்டு இருக்கோம், நார்மல் கத்திரிக்கோல். இப்போ கத்திரிக்கோலில் நிறைய மாடல் பார்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. இது கொஞ்சம் பிராண்டடாக வரும். நம்ம சலூனுக்கு அதிகமாக தேவையான யூஸ் ஆகிற பொருள் வந்து ஹேர் டை தான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஆர்கேஎஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஆர்கேஎஸ், விகேர், இண்டிகா, பஞ்சாரஸ். சலூன்லேயே அதிகமாக போகிற பீஸே இது மட்டும் தான். Black gold, black rose. இப்போ நம்ம அடுத்து பார்க்குறது hair cut brush. Hair cut பண்ணிவிட்டு தட்டி விடுற ப்ரஷ்ஷு. வெட் டிஷ்யூ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இருபத்தி அஞ்சு ரூபா தான். ஆ வெட் டிஷ்யூ, ம் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுற வெட் டிஷ்யூ. இது வந்து ராஜா கூல் க்ரீம், ஷேவிங்க்கு யூஸ் பண்ணுறது, எரிச்சல் இல்லாமல் இருக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஆ யூஸ் அண்ட் த்ரோ கத்தி பார்த்துட்டு இருக்கிறது ஹேர் டை ப்ரஷ். ஹேர் கலரிங்லாம் பண்ணும்போது கையில் ஓட்டும்ல, அதுக்கு பதிலாக இது வந்து ப்ரஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் க்ளவுஸும் இருக்குது. இதில் தனியாக க்ளவுஸ் வரும். இது வெறும் பத்து ரூபா தான். பீஸ், சிங்கிள் பீஸ் பத்து ரூபா. ஹேர் கட்டிங் பவுடர் பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஃபஸ்ட் பார்க்குறது. அப்புறம் ஷேவிங் ப்ரஷ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரேட் வந்து முப்பது ரூபா தான். இப்போ பார்லருக்கு தேவையான எல்லா ஐட்டமும் நம்ம பார்த்தாச்சு. இப்போ நீங்கள் புதுசாக பியூட்டி பார்லர் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னீங்கன்னா நீங்கள் எங்கேயும் தேடி கஷ்டப்பட தேவையில்லை. நம்ம கடையிலேயே பியூட்டி பார்லருக்கு தேவையான எல்லா ஐட்டமுமே இருக்குது. ஸோ நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இப்போ உங்களுக்கு பார்லருக்கு தேவையான திங்ஸு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே தெரியிற நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம்.
உங்களுக்கு திங்ஸ் கொடுக்கறதுக்கு மட்டும் கிடையாது, மேக்கப்புக்கு தேவையான சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணலாம். உங்களுக்கு நாங்கள் டீட்டெயிலாக சொல்லித்தரோம். ஃபேஷியலுக்கு, மேக்கப்புக்கு, பெடிக்கூருக்கு, மெனிக்கூருக்கு எல்லாத்துக்குமே தாராளமாக நீங்கள் கால் பண்ணலாம். கீழே தெரிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி எங்களுக்கு டவுட் கிளியர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த பொருள் தேவைப்பட்டாலும் தாராளமாக எங்களுக்கு நீங்கள் கால் பண்ணலாம். உங்களுக்கு கொரியரும் பண்ணி விடலாம். திருச்சி அப்படின்னா உங்களுக்கு நாங்களே சப்ளை பண்ணுவோம், கேஷ் ஆன் டெலிவரி. இதோ வெளியூராக இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா நீங்கள் அக்கௌண்ட்டில் பணம் போட்டிங்கன்னா நாங்கள் டெலிவரி பண்ணி விட்டுருவோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சேர் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் பார்த்தது எல்லாமே ஃபேஷியல், மெனிக்கூர், பெடிக்கூர் எல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். இப்போ அதெல்லாம் சம்மந்தப்பட்ட பொருள், முக்கியமான பொருள் நம்ம சேர் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது பேபி கட் சேர். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பேபி கட் சேர். இதில் நீங்கள் பெருசு பெட் பார்க்கணும், ஹேர் ட்ரையர் பார்க்கணும், நீங்கள் ட்ரிம்மர் பார்க்கணும், இந்த மாதிரி பார்க்கணுன்னீங்கன்னா உங்களுக்கு நான் ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்றோம். கீழே தெரியிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் தாராளமாக கால் பண்ணி கேட்டுக்கலாம். உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நாங்கள் எல்லா சேர், பெட்டு, ஹேர் ஸ்டீமர் எல்லாமே நாங்கள் உங்களுக்கு அனுப்பிச்சி விடுவோம். இப்போ உங்களுக்கு பார்த்த சேர் பிடிச்சிருச்சு அப்படின்னீங்கன்னா நீங்கள் புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். சேர் மட்டும் இல்லை, திங்ஸ் எல்லாமே தான். காஸ்மெட்டிக்ஸ், உங்களுக்கு பெடிக்கூர், மெனிக்கூர் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஃப்ரீ டெலிவரி தான். Amman Cosmetics லைஃப் டைம் ஒரு ஆஃபர் இருக்குது. ரெண்டாயிரத்துக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா நானூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் கிட், ஃபேஷியல் கிட் ஒன்று ஃப்ரீ இருக்குது. இந்த ஆஃபர் லைஃப் டைம் இருக்கு இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக வாங்க. உங்களை அன்போடு வரவேற்கிறது Amman Cosmetics. நன்றி, வணக்கம்.